நீ நில்லு, நீ ஒரு நிமிஷம் ஐயோ கட் பண்ணியாச்சு.
தென்னை மரத்துக்கு இந்த மாதிரிலாம் வந்துட்டு பெரிய மரத்துக்கு
போறாரு பார்த்தீங்களா, அவர் போய் ஓசத்தன போறாரு. மட்டும் போதும். என்ன பேர்? ஐயோ இரு.
வீடியோ ஓடுது.
Hi guys,
இதான் நாங்கள் டைமிங் ஓடுதா?
welcome to Bolt Nut Washer. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம எலக்ட்ரிக் ரிலேட்டடாகவும் வீடியோ போட்டு வரோம், அக்ரிகல்ச்சர் பற்றி வீடியோ போட்டு வரோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெட்ரோல் ஸ்ப்ரேயர், அதான் நம்ம விவசாய நண்பர் ஒருத்தர் வாங்கி யூஸ் பண்ணியிருக்காரு. அதோட open review plus usage review நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு இந்த பெட்ரோல் ஸ்ப்ரேயரோட வாங்கியிருக்கிறது வந்து விவசாயத்துறை நண்பர் ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து இந்த போஸ்டோட பெட்ரோல் ஸ்ப்ரேயரோட யூசேஜ் பற்றி சொல்லுவார் ஒன்று ஒன்றா. நம்ம கூட பார்த்தீங்கன்னா விவசாயத்துறை சார்ந்த நண்பர் ஒருத்தர் இருக்கார். அவர்கிட்ட பார்த்தீங்கன்னா அந்த பெட்ரோல் ஸ்ப்ரேயரை பற்றி யூசேஜ் பற்றி நான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு சொல்லுங்கள், நீங்கள் எதுக்காக அந்த மிஷின் ஃபஸ்ட்டு வாங்கினீங்க?
மாமரத்துக்கு அடிக்கிறதுக்கோசரம் வாங்கினேன். என்னோட யூசேஜ் மாமரத்துக்கு தான் வந்துட்டு ஸ்ப்ரே பண்ணுறதுக்கோசரம் வாங்கினேன்.
இது வரைக்கும் யூஸ் பண்ணிங்களா வாங்கினது இதை?
வாங்கணும் யூஸ் பண்ணியிருக்கேன்.
ஓகே ஓகே.
வாங்கி 1 மந்த் தான் அது. இப்போ வந்து நான் 3 டைம் அடிச்சிருக்கேன். நான் வாரத்துக்கு 1 டைம் யூஸ் பண்ணுவாங்க.
இப்போ வாரத்துக்கு எத்தனை நாள் யூஸ் பண்ணுவீங்க? உங்களுக்கு அதிகமாக செடி யூஸ் பண்ணுவீங்களா? இப்போ வேறு எதுக்காக யூஸ் பண்ணலாங்களா இதை?
ஆமாம், அதிகமாக மாஞ்செடி தான் யூஸ் பண்ணுவாங்க வந்துட்டு. வெஜிடபிள்ஸ்க்கு வந்துட்டு சின்ன மிஷினில் அடிப்போம், இதுலேயே அடிப்போம். நம்ம ப்ரெஷர் எல்லாமே அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது, இதுலேயே அடிப்போம்.
ம்
நம்ம இதுல வந்து ஆள் எக்ஸ்ட்ரா ஒரு ஆள் வேணும். ஒரு ஆள்னா இது நம்ம யூஸ் பண்ணலாம். நம்ம இது 2 பேருமே யூஸ் பண்ணலாம். நம்ம ஒரு ஆள் ஓஸ் எடுத்து விட செய்ய ஆள் வேணும்.
ம்
இப்போ ரெண்டு பேர் போது சின்ன பயிர் எல்லாமே யூஸ் பண்ணலாம். நம்ம பெரிய பேருக்கு ஒரு ஆளாவே நம்ம வந்துட்டு மருந்து அடிக்கலாம். நம்ம பைக்லேயே எடுத்து போகலாம்.
இது எடுத்துகிட்டு போகிறதுக்கு கொஞ்சம் பைக்கில் எடுத்துகிட்டு போகலாங்களா?
நம்ம டூ வீலர்லேயே எடுத்து போகலாம். டூ வீலர் எல்லாமே கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
இதை பற்றி ஃபஸ்ட்டு ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணிடுங்க, என்னென்ன இருக்குது, எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பற்றி சொல்லிடுங்க.
இது பெட்ரோல் இங்கூடியது இன்ஜின். இது இது சைனா மேன்.
ம்
இது 160 இன்ஜின் தான் இது.
ம்
இது பார்த்தீங்கன்னா தனித்தனியாக செப்பரேட்டாக எல்லாமே ஆயில் வந்து தனித்தனியாக அதுக்கு இன்ஜினுக்கு பார்த்தீங்கன்னா 650 ml வந்துட்டு ஆயில்.
இது எத்தனை CC engine?
160 cc, 160 CC engine.
Petrol engine தாங்களா இது?
ஆமாம், பெட்ரோல் இன்ஜின் தான் இது.
Okay okay. Self start இருக்குது.
ஆமாம், எல்லாமே பவர் அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாமே ரேஸ் எல்லாமே இருக்குது.
ம்
இது நம்ம இதில் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். நம்ம பெட்ரோல் இது ஆயில் பார்த்தீங்கன்னா சைடில் ஊற்றுற மாதிரி வரும்.
ம் ம்
அதே மாதிரி ஆயில் ரிமூவ் பண்ணுறது இங்கே வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஒரு 10 இன்ச்சு ஸ்பேனர் போட்டு ரிமூவ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுக்குமே பார்த்தீங்கன்னா இது ஆயில் இங்கே ஊற்றுறது. இதுக்கு 650 ml
அதாவது இந்த வந்து இந்த மெக்கானிசத்துக்கு இதுக்கு ஆயில் தனி தனி.
இது பம்ப். அது ஆமாம், பம்புக்கு தனி, இன்ஜின் தனி. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா தனித்தனி அட்டாச்மெண்ட் தான். இது
ஓகே ஓகே.
இந்த இன்ஜின் மூலியமாக தான் இந்த பம்ப் வேலை செய்யுது. இதில் வந்துட்டு 1/2 லிட்டர் ஆயில் இது வந்து தேவைப்படுது. பம்புக்கு 1/2 லிட்டர் ஆயில், இன்ஜினுக்கு வந்துட்டு 650 ml oil.
தனித்தனியாக ஆயில் போட்டு இதுக்கு முன்னாடி ஏதாவது வேறு ஏதாவது மிஷின் யூஸ் பண்ணியிருக்கீங்களா?
ஆமாம், தனித்தனி ஆயில் போட்டு யூஸ் பண்ணுவோம். யூஸ் பண்ணியிருக்கோம்.
எந்த மிஷின் யூஸ் பண்ணீங்க முன்னாடி? இதே மாதிரியா இல்லை
இதே சின்ன பம்ப் யூஸ் பண்ணியிருக்கோம் நம்ம வந்துட்டு.
ஏன் இதை யூஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணுங்க?
இல்லை, அது 2 வருஷமா யூஸ் பண்ணியிருந்தோம்.
ம்
2 வருஷம் யூஸ் பண்ணும்போது இன்ஜின் என்ன ஆகும், சில கம்ப்ளைண்ட்லாம் வர ஆரம்பிக்கலாம்.
மெயின்டெனன்ஸ் ஒழுங்காக பண்ணாதனால போயிடுச்சுங்களா?
ஆமாம், பண்ணல. அதனால அந்த கம்ப்ளைண்ட் நிறைய வரனால வந்துட்டு சரி ஓகே இது பல்காக இருக்கும்போது இதில் வந்துட்டு கொஞ்சம் புதுசாக வந்துட்டு இப்போ வாங்கிச்சு வந்துட்டு.
பண்ணிக்கலாம்.
நார்மல் வந்துட்டு பைக் இன்ஜின் மாதிரி தான் எல்லாமே.
ஓகே.
பிளக்லேருந்து எல்லாமே தனித்தனியாக எல்லாமே நம்ம எப்படி அதில் வந்து செல்ஃப் போடுவோம், கிக் பண்ணுவோம், அதே மாதிரி தான் இது வந்து நம்ம இழுத்து ஸ்டார்ட் பண்ணுறது.
ம்
இதோட இது எல்லாமே ஏர் ஃபில்டர் எல்லாமே வந்து தனித்தனியாகவே இருக்குது வந்துட்டு.
ஓகே.
கார் ஃபில்டர் எல்லாமே தனித்தனியாகவே இருக்குது.
இப்போ ஒரு ஹவருக்கு பார்த்தீங்கன்னா இது எவ்வளோ பெட்ரோல் குடிக்குது உங்ககிட்ட?
ஒரு ஹவருக்கு நல்லா 1000 லிட்டர் யூஸ் பண்ணால் பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் பெட்ரோல்.
இதுக்கு 4,000 இன்ஜினால ஆயில் தேவை கிடையாது, மிக்ஸ் பண்ண தேவை கிடையாது, பெட்ரோல் மட்டும் போடணும்.
ஆயில் மிக்ஸ் பண்ண கிடையாது. தனியாகவே வந்து நம்ம செப்பரேட்டாக வந்துட்டு 20-40 ஆயில் வந்து நம்ம வாங்கி ஊற்றுறோம். நம்ம
அதாவது எத்தனை மணி நேரத்துக்கு ஒரு டைம் வந்து ஆயில் கம்பல்சரி மாற்றி ஆகணும் லைஃப்.
15 மணி நேரத்துக்கு ஒரு டைம் வந்து ஆயில் மத்தியத்தின் வந்து. அப்போ தான் இன்ஜின் வந்து நம்மளுக்கு சரிவே கொஞ்சம் நம்மளோட ட்ராவல் பண்ணுது. இல்லைனா வந்துட்டு இடையிலேயே வந்துட்டு ஸ்டாப் ஆயிடும்.
ம் இப்போ இதுக்கு எவ்வளோ ஆயில் மாற்றுங்க அப்படின்னா இன்ஜின் அந்த பிஸ்டன் இருக்கு.
அதுக்கும் அதே விஷயம் தான் வந்துட்டு அதே டைம் அவ்வளோ தான் வந்துட்டு. ஆயிலோட குவாலிட்டி பார்ப்போம். ஆயிலோட லெவல் இங்கே பார்ப்போம். ஆயில் எவ்வளோ லெவலில் தெரியுது அப்படின்ட்டு. அது பார்க்கும்போது ஆயில் குறைஞ்சிருச்சுன்னா ஆயில் ஊற்றிடுவோம் நம்ம. ஆயில் இங்கே லெவல் பார்க்குறது இருக்குது, கண்ணாடி மாதிரி கொடுத்துருக்காங்க. அதில் பார்ப்போம் நம்ம. இது வந்துட்டு ஆஃப் ஆன் ஸ்டார்ட் பண்ணும்போது ஆஃப் ஆன் பண்ணிக்கிறது இது சுவிட்ச் இது.
இது டெய்லி மெயின்டெனன்ஸ் ஏதாவது இருக்குங்களா? இல்லை ஏதாவது
இல்லை அப்படிலாம் எதுவுமே இல்லை. நம்ம டெய்லி மணி மெயின்டெனன்ஸ் அப்படின்னு இல்லை. நம்ம இது ஸ்ப்ரே பண்ண போகும்போது இதில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து கிரீஸ் மட்டும் போடணும். நம்ம பம்போட வந்துட்டு சர்க்கிள் ஆகிறதுக்கு நம்ம கிரீஸ் மட்டும் போடுறோம் நம்ம.
இது வாங்கும்போது இந்த அட்டாச்மெண்ட் தான் கூட வந்ததா? இது வேறு என்னென்ன வந்தது இது கூட?
ஆமாம், இந்த அட்டாச்மெண்ட் தான் அது இருந்தது. இது கூட டூல்ஸ் தான் வரும் வந்துட்டு, ஃபேனர்ஸ் தான் வரும். வேறு எந்த அட்டாச்மெண்ட்டும் இல்லை. இதோட தனியாக செப்பரேட்டாக ஓஸ் எல்லாமே நம்ம தனியாக தான் வாங்கணும் நம்ம.
அதாவது ஸ்ப்ரேயர்லேருந்து நமக்கு என்ன மாதிரி ஸ்ப்ரே வேணும், இல்லை ஓஸ் வேணும், எல்லாமே தனித்தனியாக தான் வரும். இது கூட இந்த மிஷின் மட்டும் தான் வந்து.
ஆமாம், தனித்தனியாக தான் வாங்கணும். மிஷின் மட்டும் தான் இது வந்துட்டு.
ஓகே. ஏதாவது ஸ்பேர் ஏதாவது ஏர் ஃபில்டராக இருக்கட்டும், இல்லை ரோப்பு அந்த மாதிரி ஏதாவது வந்ததுங்களா இது கூட?
அந்த மாதிரிலாம் எதுவுமே வரல. எல்லாம் நம்ம செப்பரேட்டாக வாங்கணும். நம்ம வந்து ஃபேனர்ஸ் மட்டும் தான் வந்தது. இந்த ஃப்ளக்கு கழட்டுறதுக்கு, அதில் வந்துட்டு ஆயில் மாற்றுறதுக்கு, இந்த மாதிரி சின்ன சின்ன ஃபேனர்ஸ் தான் வந்துச்சு வந்து 10 இன்ச்சு ஸ்பேனரு அந்த மாதிரி தான் வந்துச்சு.
ம் ம்
வேறு எதுக்குமே இல்லை.
மெயின்டெனன்ஸ் காஸ்ட்டெல்லாம் அதிகமாக யூஸ் பண்ணுறதுனால?
இல்லை, நார்மலாக வந்துட்டு ஒரு விவசாயம் போது நம்ம கண்டிப்பாக மருந்து நம்ம அடிக்க தான் போகிறோம். நம்ம எந்த ஒரு பயிரை எடுத்துக்கிட்டாலுமே மருந்து அடிக்க போகிறோம்.
ம்
அப்படின்னும் போது நம்ம எதுலையுமே காஸ்ட் விவசாயத்தில் காஸ்ட்னு பார்க்க முடியாது. எல்லாமே காசு போட்டால் தான் நம்ம வந்துட்டு ஏதாவது ப்ராஃபிட் பார்க்க முடியும்.
அதாவது மெயின்டெனன்ஸ் காஸ்ட் அதிகமாக இருந்துச்சுன்னா நம்ம யூசேஜ் பண்ணுறது
இல்லை, எல்லாமே மெயின்டெனன்ஸ் தான். பைக் எடுத்தால் கூட நம்ம வந்து ஆயில் தனியாக போடணும். இப்போ எந்த அளவுக்கு ட்ராவல் ஓடிட்டு இருக்கோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு மைலேஜ் யூசேஜ் பொறுத்து உங்களுக்கு.
யூசேஜை பொறுத்து நம்ம வந்து மாறிட்டே இருக்கோம்.
ஆமாம், மாட்டியே இருக்கும் நம்ம. இதெல்லாம் நம்மளுக்கு பெனிஃபிட் தான். நம்ம வந்து இதில் சம்பாதிக்கிறனால நம்ம செலவு பண்ண போகிறோம். நம்ம தனியாக இதுக்குன்னு சும்மா போயிட்டு அடிக்க போகிறோம். நம்ம ஏதோ ஒன்று தேவை இருக்கிறனால நம்ம வந்து செலவு பண்ணுறோம் நம்ம.
ஓகே.
இதில் 2 கன்று கொடுத்துருக்காங்க.
ம்
ஒரே டைமில் 2 பேர் யூஸ் பண்ணலாம். 2 பேர் ரெண்டா சைடு வந்து மருந்து அடிச்சு சொல்லலாம். இப்போ ஒரு 1000 மாஞ்செடி வச்சிருக்காங்கன்னா ரெண்டா பிறந்து மருந்து 2 பேர் வந்து அப்படி அடிச்சிடலாம். தொடர்ச்சி அப்படியே அடிச்சிடலாம்.
அந்த இதுக்கு முன்னாடி வாங்கின மிஷின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல இது கொடுத்தீங்களா? அது வந்து
அதுவும் கொடுத்தது. ஆயில் மெயின்டெனன்ஸ் கரெக்டாக பண்ணாதனால வந்துட்டு மிஷின் வந்து இன்ஜினில் கொஞ்சம் சில இந்த மிஷின் எடுத்துருக்கோம்.
அதுக்காக இந்த அடுத்து அதை விட்டுட்டு இந்த மிஷின் வாங்கிட்டு அதை ரெடி.
எல்லாமே சைனா மேன் தான். ஹோண்டா தான் பார்த்தோம். ஹோண்டா நம்ம ஊரில் கிடைக்கல. அதில் வந்து நம்ம வந்து சைனா மேன் தான் எடுத்துருக்கோம். இது சைனாவோட கம்பெனி தான் இது எல்லாமே.
ஓகே ஓகே. அது என்ன கன்னுங்கெல்லாம் வச்சுருக்கீங்க? அது என்ன?
ஆமாம், இது 3 டைப்ஸ் ஆஃப் கன்று.
ம்
இது வந்துட்டு 1.5 அடி கன்று.
ம்
இது வந்து சின்ன பயிர் எல்லாமே வெஜிடபிள் அந்த காய்கறி பயிர் எல்லாமே சின்னதில் அடிக்கிறது.
ம் அதாவது இது காய்கறிக்கும் யூஸ் பண்ணுவீங்களா அந்த மிஷினை?
இது வந்து லென்த்து கன்று. இது பார்த்தீங்கன்னா 3 அடி கன்று. மாமரத்து. ஆமாம், காய்கறி யூஸ் பண்ணுறது இது வந்து சின்ன கன்று. சின்ன கன்னும் போது பக்கமே தண்ணி விழும்.
ம் லாங்கு.
இதில் பார்த்தீங்கன்னா லென்த் அதிகமாக போகும். மரத்துக்கு அடிக்கிறது எல்லாமே இது யூஸ் பண்ணலாம் நம்ம. இது பார்த்தீங்கன்னா பூச்செடி இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது அடிக்கலாம் நம்ம. களைக்கொல்லி அடிக்கிறோம் இல்லை வேறு ஏதாவது யூஸ் பண்ணுறோம்னா இது வந்துட்டு கீழாக்கி அப்படியே பிடிச்சிக்கலாம் நம்ம.
இதில் வேறு நாசெல்லாம் மாற்றணுங்களா? ஏதாவது ஒன்று ஒன்றுத்துக்கு நாசல் தனியாக வருதுங்களா?
ஆமாம், நாசெல்லாம் மாற்றணும் அது. ஆமாம், தனித்தனியாக அதே கொடுத்துறாங்க. கன்று வாங்கும்போது கொடுக்குறாங்க. ஒன்று ஒன்று தனித்தனியாக வாங்குறோம்.
இல்லை கட் பண்ணியா. Very good. இதை வந்து இப்போ ஒரு டெமோ பாட்டுங்களா இதை பற்றி? ஓகே, வீடியோ இது டெமோ.
இது வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணுறது ரிட்டன் வால்வு. இது தண்ணி ரிட்டன் எடுத்துக்கிறது.
ம் ரிட்டர்னா எப்படி இது இருக்காது? ரிட்டன் இது
இந்த குட் பால் இருந்து தண்ணி வெளியே அதிகமாக இருக்கும். இது 6 இன்ச்சு.
இது வந்து ஃபஸ்ட்டு தண்ணி இன்னுங்களா?
ஆமாம், இன்னது. இது வந்து அவுட்டரில் இருந்து தண்ணி வெளியே வந்து வரும்.
ஓகே.
அது
ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளோ பெட்ரோல் ஊற்றுறீங்க இதுக்கு?
2 லிட்டர் பெட்ரோல் ஊற்றுறோம்.
2 லிட்டர் பெட்ரோல் ஊற்றுறீங்களா? கிட்டத்தட்ட 200 ஆயிடுச்சு. ஏர் ஃபில்டர்லாம் அடிக்கடி மாற்றீங்களா?
ஆமாம், அதெல்லாம் வந்துட்டு சோக்கு கிரீஸு.
இதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் இதெல்லாம். ஓ ஓகே. கீழே வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் மட்டும்தான். டீசல்லேருந்து பெட்ரோல், பெட்ரோல் டீசல் அந்த மாதிரி இதெல்லாம்.
ஆஹா, அப்படிலாம் இல்லை. பெட்ரோல் வந்து என்ன ஆப்ஷன்?
கீழே ஒரு ஆப்ஷன் இருக்குது, என்னது?
அதுவும் சோக்கு. இது இரண்டாவது செட்ரோ, இது சோக்கு, கீழே இருக்கிறது வந்து பெட்ரோல். இது ஆஃப் ஆன்.
பெட்ரோல் ஆன் பண்ணலாம். இது
ஆமாம், அது வந்துட்டு ரேஸ் அட்ஜஸ்ட்மெண்ட். இது பவர் வந்துட்டு ஃபோர்ஸ் ஆர்பிஎம் அதிகமாக.
அதாவது இன்னும் ஆர்பிஎம் அதிகமாக வேணும் போது நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், யூஸ் பண்ணிக்கலாம்.
இது வந்து செல்ஃப் ஸ்டார்ட்டு. இது வந்து ஆன் ஆஃப் சுவிட்சுங்களா?
ஆமாம், மேலே இருந்தால் ஆனு, கீழே இருந்தால் ஆஃப்.
இது ஆயில் மாற்றுறது. இங்கே பார்த்தீங்கன்னா இது கிரீஸுங்களா? அதாவது இந்த பழைய காலத்தெல்லாம் ஆயில் மோட்டர்லாம் அப்பப்போ டைட் பண்ணுவாங்க, கிரீஸ் வேலை வச்சு.
ஆமாம், கிரீஸ் கட்டு.
அந்த கான்செப்ட் ஆகுது.
அந்த கிரீஸ் கட்டு. ஆமாம், அதே இதுதான்.
என்ன வந்து இருக்குது? தண்ணி வந்துச்சா? ஓ, இதில் கிரீஸ் அப்ளை பண்ணிட்டு டைட் பண்ண டைட் பண்ணால் கிரீஸ் இறங்கும்.
ஆமாம், இறங்கும்.
அந்த பிஸ்டன் வந்து நல்லா ஃபங்க்ஷன் ஆகும்.
ஆமாம்,
இது எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு சொல்லிடுங்க. அப்படி ஒரு டைம் இதெல்லாம் கனெக்ட் பண்ணுறதுன்னு சொல்லுங்க.
எல்லாமே நார்மலாக ஓஸ் அப்படியே டைட் பண்ணி தான் நம்ம வந்து.
இது இன்லெட்டுங்களா?
ஆமாம், இது ரெண்டுமே இன்லைட்டு டபுள், ரெண்டு பேர் யூஸ் பண்ணலாம். நம்ம ரெண்டு கண்ணு யூஸ் பண்ணலாம் நம்ம.
அதாவது நம்ம கண்ணு கூட இன்லெட்டு, இது அவுட்லெட்டு, இது தண்ணி இன்லெட்டு.
ஆமாம் ஆமாம், இது ரிட்டன் தண்ணி தான் வருது.
இது வந்து ரிட்டன் தண்ணி வரும், அதாவது ஓவர் ஃப்ளோ வரும்.
அது தண்ணி. ஆமாம், ஓவர் ஃப்ளோ ஆயிரும், தண்ணி வருது.
சரி, டெமோ பார்த்துலாங்களா?
ஓகே, நாங்கள் மட்டும் அடிக்காத. ஃபஸ்ட் தண்ணி ஸ்டார்ட் பண்ணுறியா?
இல்லை, நீங்களே காட்டுங்க டெமோ. அம்மா டெமோ காட்டுங்க. ஆ ஓ, இது வேறு போடுறாரு வந்து ஆமாம், தண்ணி தண்ணி காலி. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மிஷினோட யூசேஜ் எல்லாம் வந்து நம்ம குமார் விவசாய நண்பர் வந்து நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாரு. எதுக்காக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அந்த மிஷினை பற்றி தெரிஞ்சு வாங்கணும். பேசிக்காக ஒன்றுமே தெரியாமல் வாங்குறதுக்கும் சில தெரிஞ்சு வாங்குறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. சொல்லுங்கள், எதனா சொல்ல வேண்டியது இருந்தால் வேறு ஏதாவது சொல்லுங்கள் பார்க்கலாம்.
இல்லை, எல்லாமே முழுசாக தெரிஞ்சுட்டு வாங்க. மெயின்டெனன்ஸ் கரெக்டாக பண்ணுங்க. ஒரு சின்ன சின்ன வேலை தான் இருக்குது.
மெயின்டெனன்ஸ் பண்ணுங்க.
ஆயில் கரெக்டாக போட்டுக்கோங்க. அடுத்து வந்து கிரீஸ் வந்துட்டு கரெக்டாக போட்டுக்கோங்க. அப்ளை பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து கரெக்டாக அந்த மிஷின் வந்துட்டு ஃபங்க்ஷன் ஆகிட்டே இருக்கும். வந்து எப்பவுமே ரெகுலராக வந்து ஆகிட்டே இருக்கீங்க. உங்களுக்கு வேலை மட்டும் தான் செய்யணும். அது வந்து நம்ம எதுவுமே பராமரிப்பு இல்லைனா கண்டிப்பாக அந்த மிஷின் போக தான் செய்யும். இன்ஜின் வந்து சீஸாக தான் செய்யும். எதா இருந்தாலும் கரெக்டாக வந்து தெரிஞ்சுக்கிட்டு இது பண்ணுங்க. ஒரு அனுபவம் இருந்துட்டு வாங்கினீங்கன்னா மிஷின் நல்லா இருக்கும். உங்களோட இது வந்து
அதே மாதிரி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணாதவங்களாம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ண வேண்டியவங்களாம் சப்போர்ட் பண்ணுங்க.
சொல்லி சொல்லி பரவாயில்ல.
ஏன்னா நம்ம அக்ரிகல்ச்சர் பற்றி இன்னும் நிறைய வீடியோ போட வேண்டியிருக்குது.
உங்களோட ஆதரவு பொறுத்து வந்துட்டு தொடர்ந்து ஒன்று பண்ணிட்டே இருக்கும்.
ஆதரவு
அதெல்லாம் சொல்லுப்பா, நான் சொல்லிட்டு.
அதை சொல்லிடுறியே, நம்ம பேசுறது நீ நல்லா பேசுறியா?